நீங்கள் இவ்வளோ விமர்சனம் வைக்கக்கூட இதே அன்பில் மகேஷ் அமைச்சர் அவர்கள் தான்.
எங்க அண்ணன் தானே அவரு?
இப்போ கேளுங்க, இப்போ அந்த மகாவிஷ்ணுன்ற தம்பி கைது பண்ணியிருக்காங்க அரசு.
ஆமா
அவர் சொன்ன மாதிரி கைது பண்ணிட்டார். பாராட்ட வேண்டிய விஷயம் தானே.
சார். இந்த
பாராட்டாமல் நீங்கள் வந்து குறை சொல்லிட்டு இருக்கீங்க.
கைது நடவடிக்கையை வந்து நீங்க தொட்டிலையும் ஆட்டி விட்டு பிள்ளையும் கிள்ளு விடுவீங்களான்னு கேட்கிறேன்.
என்னங்க தம்பி, எங்க பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க.
முதல்ல ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையுமா சார்?
இரு,
இந்த கல்வித்துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் அனுமதிக்காமல் மா சுப்பிரமணியம், எங்க அண்ணன் சேகர் பாபு, மனோ தங்கராஜ், மகேஷ் பொய்யாமொழி, இந்த பெண்களுடைய இடுப்பு வந்து பேரல் மாதிரி இருக்குன்னு சொன்னாரு. திண்டுக்கல் லியோனி பாடநூல் கழக தலைவர். இவங்க எல்லாரையும் ஒருத்தன் போய் நீங்க போய் பாத்துட முடியுமா? எனக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட்டே கிடைக்காது. இவன் போய் எல்லாத்தையும் பாக்குறான்னா அப்ப இதுக்கு பின்னணி என்ன? இது ஒரு புறமெல்லாம் ஓர வச்சிருவான் சார். கார் ரேஸ் நடந்துச்சா தமிழ்நாட்டுல? நடந்துச்சா சார்?
நடந்துச்சு, சர்ச்சையாச்சு, பேசப்பட்டது இல்லை, இங்கே நிற்கிறோம்.
இப்ப ஏதாவது நினைக்கிறீங்களா? vijay மாநாடு 21 கேள்வி என்ன பண்ணுவேன்னு கேட்டாங்கல்ல, இப்ப அதை பத்தி நினைக்கிறீங்களா?
ம், ஆமாம், இல்லையா, அது இல்லை, இதை தான்.
வாழைன்னு ஒரு சினிமா வந்துச்சு சார்.
ம்
சும்மா 15 நாளா ஏதோ திருப்புனாலும் வாழை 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 வாழைப்பழம் சாப்பிட்றது பிடிக்காம போச்சு எனக்கு.
ம்
இவங்க பண்றது வாழை வாழை வாழைன்னு அதுல ஒரு அரசியல் மாரி செல்வராஜ வசத்துறானுவோ பாரிஞ்சத்து போட்டு முழுக்கிட்டானுவோ. அதை பத்தி பேசுறீங்களா?
இல்லை,
எங்க ஐயா அமெரிக்கா போயிருக்காரா, லண்டன் போயிருக்காரா? முதலமைச்சர் அமெரிக்கா போயிட்டாரு.
அமெரிக்கா.
அங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, எவ்வளவு பொருளாதாரத்தை ஈர்த்தாரு, யாராவது கேள்வி கேட்டீங்களா?
ம்,
எல்லாத்தையும் அழிறப்பர் கொண்டு அழிச்சிரு, எச்சு தொட்டு அழிச்சிரு மாதிரி.
இப்போ இல்லை இல்லை, இதெல்லாம் மடை மாற்றுவதற்காக இப்படி நடத்துகிறாங்க. இது நாடகம்னு சொல்கிறீங்களா?
ஆமாம், திட்டமிட்டு திட்டமிட்டு இப்படி நடக்குதுன்னு குற்றம் சொல்றேன்.
மடை மாத்துற வேலையை தான் இவங்களே செய்கிறாங்க, இவங்க தான் செய்கிறாங்கன்னு சொல்ல வரீங்க.
ஆமா சார், ஆமா,
இப்போ இந்த நடவடிக்கைக்கு நீங்கள் பாராட்ட மாட்டீங்க.
நடவடிக்கை பாராட்டுறேன். ஆனா இந்த நடவடிக்கை எடுத்து என்ன பண்ண போறீங்க நீங்க?
கைது நடவடிக்கை.
அடுத்து என்ன சார் நடவடிக்கை எடுக்க போறீங்க?
ம்,
எத்தனை பள்ளிக்கூடம்?
2 நாள் பரபரப்பு அப்படியே போயிடுது.
நான் பரபரப்பு சார். 2 நாள் செய்தி சார், 2 நாள் செய்தி.
ம்,
முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி அப்படிம்போம். இங்க யாருக்காக ரேஸ் நடத்துறாங்க? யாராவது பேசுனீங்களா? எழுத்தீங்களா? ஓட்ட உடசலா கிடக்கு ரோடு, அதை பத்தி நீ போடு, ஒண்ணும் போடலையே. எவன் காட்டான்? என்ன சார் இது? உங்களுக்கு ஆட்சி அதிக.
எவன் கேட்டாலும் நீங்கள் சொல்கிறீங்க மக்கள் எல்லோரும் ஆர்வத்தோடு அடுத்த ஆண்டு நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பைட் எடுத்து மக்கள் விரும்புகிறாருன்னு செய்தியெல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க பைட்டில்.
ஆமாம், அடுத்த ஆண்டு ஆர்வம் நிலை வித்வான்கள் வச்சிருப்பான். ஏன் சார் எது நடந்தாலும் இந்த பாராட்டுக்குன்னு 10 பேர் வச்சிருக்கான்ல. உண்மையான குரல் எங்கேயாவது ஓங்கி ஒலிக்குதா சொல்லுங்க. மக்களுக்கு அதை பத்தி கவலை இருக்கா? ஏம்பா என்ன பாக்காதா அப்படின்னு கேட்கறான். எப்ப அது பெரிய ரேஸ் விடுறான், ரேஸ் விடுறாங்களா அப்படின்ட்டு ஓட்டுக்கு 500 வாங்கிட்டு எங்க ஜனம் ஓட்டு போடுது. மக்களை தான் நான் கோவிச்சுக்கிறேனுங்க. இன்னைக்கு இந்த விஷயத்துல பள்ளி கல்வித்துறை எடுத்த நடவடிக்கையில இதே பள்ளிக்கூடத்துல அந்த அதிகாரிகள் காரணமா இருக்கிற அவங்கள தண்டிங்க.
அதிகாரிகளை விட்டுட்டு ஏன் தலைமை ஆசிரியர்களை தண்டிக்கிறீங்க அப்படின்னு கேட்க வரீங்க.
ஆமா சார், எள்ளு எண்ணெய் காயுது, எலிப்புழுக்கு எது காயணும்?
சரி. ம்,
எதுக்கு காயணும்?
அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்துருவாங்களா? அப்ப
எடுக்கணும்ல, மந்திரி மன்னிப்பு கேட்கணும்ல. மூடத்தனமான கருத்துன்னு சொல்றீங்கல்ல, எது மூடத்தனமான கருத்து?
ம்
நம்ம அடுத்து கேள்வி எழுப்புறேன் நான். எது மூடத்தனமான கருத்து?
ம்
உங்க திராவிட சித்தாந்தம், உங்க தீக்கா வழிகாட்டி ஈவேரா சொன்னது மட்டுமே மூடத்தனமா? மத்தவன் சொல்ற
அவர் சாதியை ஒழிக்கிறதுக்கான பிரச்சாரத்தை மேற்கொண்டார். சாதிக்கு அடித்தளமாக இருக்கிறது இந்த மதம். இந்து மதத்துக்குள்ள சாதிய கட்டுப்பாடு ரொம்ப வேரூன்றி போயிருக்கிறது. மனு தர்மம் மனுஸ்மிருதின்னு பேசிட்டு இருக்கிறீங்க. எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் அதுதான். அதனால அதை வந்து ஒழிக்கிறோம். அதுக்கு அடிப்படை காரணம் இருக்க கடவுளை வந்து அடிச்சு தூக்குறாரு.
உங்களுக்கும் தெரியாது மனுநீதி, எனக்கும் தெரியாது மனுநீதி, நாங்க யாரும் படிக்கல.
ம்
மனுநீதியை காப்பாத்திட்டு இருக்கிறது எங்க அண்ணன் thirumavalavan, எங்க ஐயா வீரமணியும் தான்.
ம்
நீ தான் சொல்ற செத்து போன மொழி சமஸ்கிருதம்னு. செத்து போன மொழி நீ ஏன்டா தூக்கிட்டு தர்றீங்க? உங்களுக்கு சமஸ்கிருதம் தெரியுமா? எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது.
ஆனா இவங்க தான் இந்த புராணத்திலே சொல்லி இருக்கிறது, அந்த புராணத்திலே சொல்லி இருக்கிறது, விஷ்ணு புராணத்திலே சொல்லி இருக்கிறது, பவிஷ்ய புராணத்திலே சொல்லி.
அதை கொண்டு வந்து அப்போ வளர்க்குறாங்கன்றீங்களா அவங்கள?
ஆமா சார், ஆமா.
ம்
யாருக்கு தெரியும் சனாதனம்னு என்ன தெரியும்? இருக்கு. அதை பத்தி யாரும் நடைமுறையில பேசுறோமா? இல்ல. இவங்க தான் சாதியத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. நான் கேட்கிற சாதியை ஒழிக்கிறீங்க, அதுக்கு காரணம் மதம்னு சொல்றீங்களே சார்.
ம் ம்
பள்ளிக்கூடத்துல ஏன் சாதி கேட்கறீங்க? மாணவர்களிடம் சாதிய சிந்தனை வேண்டாம் என்றால் ஏன் சாதி சான்றிதழுக்கு நீங்க சாதி பேர் கேட்கிற?
அது வந்து இடஒதுக்கீடு அவங்களுக்கு விகிதாச்சார அடிப்படையில் வரணும். அதனால அந்தந்த சமூகத்துக்கு உண்டானதை எடுத்து கொடுத்துக்கணும்.
சரிங்க சார், நீங்க அங்க பள்ளிக்கூடம் அப்ப சாதிய மாணவர்கள்ட்ட ஒழிக்க முடியாதுன்னு ஒத்துக்கிட்டீங்க.
ம் ம் ஏற்றத்தாழ்வு பேசாதீங்க.
ஒண்ணு, சாதியின் பெயரால எத்தனை
அதை சொல்லி நீங்கள் அரசியல் பண்ணாதீங்க. அதை சொல்லி இன்னொரு சமூகத்தை நீங்கள் குறைத்து மதிப்பிடக்கூடாது.
சார்? நாங்க மீண்டும் சொல்றோம், அனைத்து சாதிகளும் ஒன்னாத்தான் இருக்கிறோம்.
ம்
எந்த சாதியும் எந்த சாமியும் பிற மக்கள் மீது பிற சமூகத்தின் மீது வெறுப்புணர்ச்சி சொல்லிக் கொடுக்கல சார்.
ம்
அந்த சாதியின் மீதான பெருமையை பேசுவதை விட்டுட்டு பிற சாதியின் மீதான சிறுமையை படுத்தி சாதி கலவரங்கள் வந்ததுக்கு காரணமே யாரு பாருங்க, யோசிங்க.
ம்
சாதிகளை ஒழிச்சுட்டேன்னு மேடையில பேசிவிட்டு சாதி காரணம் தான் நீங்க வேட்பாளர் நிறுத்துனீங்க, அதான உங்க திராவிட மாடல் நீதியா இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், சாதிகளை பூரா ஒழிச்சிருங்க சார். இப்ப வ.உ. சிதம்பரம் பிள்ளை எடுத்தாச்சு, வள்ளலாருக்கு திருநீர் எடுத்துட்டீங்க, திருவள்ளூருக்கு திருநீர் எடுத்துட்டீங்க. திருநீர் அழிச்சுவிட்டு நீங்க அடையாளத்தை மாத்திட்டு திராவிட மாடல்னு பேர் வைக்கிறீங்களே சார். கருணாநிதி ஐயா குறித்தோ அல்லது அதுக்கு முன்னாடி இருந்த அந்த தலைவர்கள் குறித்தான விமர்சனங்கள்லாம் எவ்வளவு இருக்கு, அதெல்லாம் பேசினா பொதுவெளி நாரிப்பிடும். அதை நான் பேசுறேன். இன்னைக்கு என்னுடைய கேள்வி என்னன்னா, நீங்க பள்ளிக்கூடத்துல சாதி சான்றிதழ் கேட்கறீங்க, அதை எடுங்க. ரெண்டாவது, ஊர் பேர்ல சாதி எத்தனை இருக்கு தமிழ்நாடுல? ஒரு ஏன் எடுக்கல?
இன்னும் எடுக்கலை, ஊர் பேர்ல இருக்குது.
ஏன் உங்க மந்திரிகளுடைய மனசுல சாதி ஒளிஞ்சிருச்சா சார்? உங்க மந்திரி மனசுல சாதி ஒளிஞ்சிருச்சா? நாங்கள் மூன்றாம் தர குடிமக்களா? கேட்டது யாரு? உங்க மந்திரி. ஏம்மா நீ எஸ்சி தானே? கேட்டது யாரு? உங்க மந்திரி பொன்முடி.
திராவிட இயக்கங்கள் இல்லை என்றால் பட்டியல் சமுதாயத்துக்கார நீதிபதி இருக்க முடியாது, நாங்க போட்ட பிச்சை அப்படின்னு சொன்னது யாரு? உங்க அறிவாலயத்தை ஏட்டையா அண்ணன் சவுக்கு சொல்றது மாதிரி. நீங்களாம் ஒழிச்சிட்டீங்களா சாதிய? யாரை ஏமாத்துறீங்க? திமுகவில் இருக்கக்கூடிய பலரும் சேலத்து பக்கத்துல ஒருத்தர் என்னெல்லாம் கடுமையா பேசினா ஒரு ஒரு பட்டியல் சமுதாயத்துக்கு சார்ந்தவன என்ன வார்த்தையில வர அர்ச்சிக்க முடியாது, அவ்வளவு கேவலம் பேசுறானே, என்ன பண்ணீங்க? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இந்த லிஸ்ட்ல இப்படி எல்லாம் சேர்ந்தாச்சுங்க. அண்ணன் நேரு, உங்களுக்கு விஷயம் மறந்துட்டேன், மகேஷ் அண்ணன் ஊர்லயே இருக்கிற எங்க அண்ணன் கே என் நேரு முந்தா நாள் பிரஸ் மீட் திருச்சியில விஜயினுடைய மாநாட்டிற்கு இவ்வளவு எதிர்ப்புகள் இருக்கு, அரசாங்கம் தொந்தரவு கொடுக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர் தமிழிசை சொல்றாங்களேன்னு கேட்டதுக்கு அவளை கேளு. எப்படி அவளை கேளு? ஏன் இதே வார்த்தையை வந்து நாங்க திமுக இருக்கிற எந்த பெண்மணியாவது நாங்க பேசியிருக்கோமா? பேசுற முறையாகுமா? எங்க அக்கா கனிமொழி ஏன் கண்டிக்கல? அமெரிக்காவில் இருக்கிற எங்க ஐயா Stalin வந்து இதை ஆதரிக்கிறாரா? தகைசால் தமிழர் விருதுன்னு தகப்பன் குமரி ஆனந்தனுக்கு விருது கொடுக்குறீங்க, மகளை அவளை கேளு. என்னங்கடா யாரடா ஏமாத்துறீங்க நீங்க? ஒரு சாதாரண ஒரு குடும்பத்திலிருந்து வந்து நம்முடைய தமிழ் சமுதாயத்தில் அடையாளமா இருக்கக்கூடிய டாக்டர் தமிழிசை, பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர், 2 மாநிலங்களுக்கு ஆளுநர், படித்த பெண்மணி, எளிய மக்களோடு வாழக்கூடிய ஒரு ஏற்ற மிகுந்த ஒரு பெண்மணி வந்து அவளை கேளுன்னு அது அயோக்கியத்தனமா இல்ல?
அது கண்டிக்கக்கூடியது, கடுமையாக கண்டிக்கக்கூடியது.
யார் கண்டிச்சா? யாரு கண்டிச்சா சார்?
ம்
யார் நடவடிக்கை எடுத்தீங்க? மந்திரி நேரு வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க Stalin ஐ, எடுப்பாரான்னு பார்ப்போம்.
ம்
அப்புறம் இங்க அவளங்கிறது இங்க அவனன்னு வந்துடும் பேசுவாரு. ஏன் சகோதரி மேயர் பிரியா வந்து ஆமாங்க ஆமா, இதனால உங்களுக்கு குணமே மாறாதா? நீங்க அவ்வளவு பூரா அதிகாரத்துல
ஏன் மாறணும்? ஏன் மாறணும்?
ஏமாறணும், ஏமாறணும் சார்.
ம்.
நீங்க ஏமாறணும்னா நாங்க ஏமாறணும், அதுதான் விஷயம். ஏன் ஒரு எம்எல்ஏவை சாதியின் பெயரால தான் சார் ஒதுக்குனாரு திருச்சி பக்கத்துல.
இப்போ இந்த
நீங்க கூட பேசியிருந்தீங்களே சார், திருச்சி பக்கத்துல ஒரு எம்எல்ஏவை என்ன பேசினாரு? அப்ப உங்களுக்கு எங்க சாதி மாறிடுச்சு? அதெல்லாம் தப்புங்க, நேரு பேசுன தப்பு. இதெல்லாம் மதமாத்தம் பண்றதுக்கு தான் அந்த விஷ்ணுங்கிறவனு.
சரி, இப்போ இந்த விஷயமே மகாவிஷ்ணு விஷயமே இவ்வளோ பெரிய பரபரப்பாக ஆக்கிறதுக்கு காரணம் வந்துட்டு திமுகவுக்குள்ளாரவே இந்த சீனியர் ஜூனியர்னு ஒரு அமைச்சர்களுக்குள்ள போட்டி வந்தது. கட்சியிலே இல்லாத ஒரு மூன்றாவது நபர் சூப்பர் ஸ்டார்னு பேரில் கொண்டு வந்து வச்சுட்டு ஒரு சீனியர் வந்து மட்டப்படுத்தி பேசிட்டாங்க. ஜூனியர் உங்கள் ஆட்சி இதுதான் நிர்வாகம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சீனியர்கள்லாம் சேர்ந்து அடிக்கிறாங்க சமூக வலைத்தளங்களில். இந்த பிரச்சனை பெருசானது அதிகமாக திமுகனுடைய ஐடி திமுகனுடைய அனுதாபிகளால், அதுவும் யார் கனிமொழிக்கு வேண்டப்பட்டவங்க, நேருவுக்கு வேண்டப்பட்டவர்கள், இப்போ இவருக்கு துரைமுருகனுக்கு வேண்டப்பட்ட அந்த டீம் தான் இதெல்லாம் பெருசாக்குச்சு, இந்த விஷயத்த இவ்வளோ பரபரப்பாக்கிச்சுன்னு சொல்கிறாங்க. என்ன நினைக்கிறீங்க அதை?
எங்க அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி வந்து Udhayanithi ரசிகர் மன்ற தலைவர், மந்திரி ஒரு புறம்.
ம்
Udhayanithi க்கு ஏதாவது ஒண்ணுன்னா இவர் தான் முதல்ல வந்து வார்த்தையை சொல்லுவார்.
ம்
சகோதரர் Udhayanithi அவர்கள் சட்டமன்றத்துல போட்டியிடணும் அப்படின்னு சொன்னவர் அவர் தான் முதல்.
ம்
அப்புறம் சேப்பாக்கத்தில் நின்று ஜெயிச்சு வந்தார். சட்டமன்ற உறுப்பினராக பிறகு Udhayanithi அவர்கள் அமைச்சராக வேண்டும் என்பது எங்களுடையெல்லாம் எண்ணம். தீர்மானம் இயற்றிய திருமகன் யாரு? மகேஷ் பொய்யாமொழி.
ம்
அவர் இயற்றிய பிறகு என்னாச்சுன்னா எல்லா ஊர்லயும் தீர்மானம் போட்டு மக்களுடைய விருப்பத்திற்கிணங்க, கழக தொண்டருடைய விருப்பத்திற்கிணங்க அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார்.
அதற்கப்புறம் என்னாச்சுன்னா, எங்க ஐயா பத்திரப்பதி மூர்த்தி, கீதா ஜீவன், ஐபி ஐயா, பெரிய எவ்வளவு பெரிய ஆளுங்க, துரைமுருகன் போன்றவங்களே நான் இன்பநிதி மந்திரி சபையில் அமைச்சராக இருக்கணும்னு விரும்பக்கூடிய ஆளுங்க. இப்ப தீர்மானம் போட்டாங்க. இப்ப வந்து அவரை துணை முதல்வராக ஆக்கணும்னு சொல்லி தீர்மானம் போட்டார் மகேஷ் பொய்யாமொழி. அவருக்கு என்ன தகுதி இல்லையா? எல்லா தகுதிகளும் இருக்கிறது அப்படின்னு வழக்கம் போல சொல்லியாச்சு. ஏன்னா துரைமுருகன் ஐயா இருக்கக்கூடிய இடத்த Stalin சார் கூட Udhayanithi பக்கத்துல மகேஷ் பொய்யாமொழி இருக்கணும்னு விரும்புறார்.
ம்
கழகத்துக்கு பொதுச் செயலாளராக மகேஷ் வரணும், கழகத்துடைய தலைவராக Udhayanithi வரணும். அதுக்காக இவ்வளவு துதிபாடுறார். அவருடைய ஆசை அது, அவங்க கட்சி, அவங்க அரசு.
ம்
நான் என்ன கேட்கிறேன், துணை முதல்வர் வேணாம் சார், முதலமைச்சராக ஆக்குங்கிற.
ம்.
Udhayanithi முதலமைச்சர் ஆக்குங்க.
இப்போ அந்த மாதிரி தானே செயல்பட்டுட்டு இருக்கிறாரு.
அது இதுல வந்து இதெல்லாம் விட சூப்பர் முட்டு ஒண்ணு இருக்கு.
எல்லாத்துக்குமே இவர் தான் போய் உட்கார்றாரு, இவர் தான் வைக்கிறாரு. ம்
இந்த வெற்றி கொண்டான்னு ஒரு ஐயா இருந்தார் தெரியுமா திமுகல, நல்லதா பேசுவார், ரொம்ப சிறப்பா பேசுவார்.
ம்
அவருடைய பையன் ஒருத்தர் இந்த டிவில எல்லாம் பேசிட்டு இருக்காரு, வக்கீல் ஒருத்தர், என்ன பேரு, சூர்யா வெற்றி கொண்டான். அவர் என்ன பண்ணிட்டாரு, உதயநிதியை தலைவனாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் கழகத்தில் இருக்கலாம், இல்லை என்பவர்கள் வெளியேறலாம். எவ்வளவு பெரிய முட்டு.
ம்.
ஏன் சார் உனக்கு ஒரு எம்எல்ஏ கொடுக்கல, ஒரு எம்பி கொடுக்கல, ஒரு மந்திரி கொடுக்கல, ஒரு வாரியம் கொடுக்கல, எதுக்கு இந்த உங்க ஐயா கட்சி வளர்த்தாரு, ஊர் ஊரா பேசி கேஸ் வாங்கி ஜெயிலுக்கு போய் கடைசிக்காக திமுக கட்சிக்காகவே கருணாநிதிக்காக உழைச்சு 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 அந்த மனுஷன் உசுர விட்டானே, அந்த மனுஷன் உசுர விட்டதுக்கு உங்களுக்கு ஏதாவது கௌரவம் செஞ்சுச்சா சார்?
உங்க அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு பேசிட்டு இருந்தார்.
இவர் சொல்றார் உதயநிதியை ஏற்றுக்கொண்டால் தான் இந்த கட்சியில் இருக்கணும்.
ம் ம்.
பாவம், என்ன பண்றது, மொரட்டு குத்தா இருக்கு, மொரட்டு முட்டா இருக்கு இவங்க போன்ற ஆட்கள்.